வணக்கம். இன்றைக்கி நம்ம காணொலியில் இருமடியாகுபெயர், மும்மடியாகுபெயர், விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர் இந்த நான்கு ஆகுபெயர்கள் குறித்து காணவிருக்கிறோம். ஏன்னா இந்த நான்கு ஆகுபெயர்கள் கண்டுபிடிப்பதில் தான் நமக்கு குழப்பம் இருக்கிறது. அதனால் இந்த நான்கு ஆகுபெயர்களையும் விளக்கமாக இந்த காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். முதலில் ஆகுபெயர் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஒரு பொருளின் இயற்பெயர் அப்பொருளை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய இன்னொரு பொருளுக்கு ஆகி வருவதுதான் ஆகுபெயர். இதை ஏற்கனவே நாம் படித்திருக்கிறோம். இப்போது நாம் இந்த இருமடி ஆகுபெயர் என்ற ஆகுபெயருக்கு வருவோம். புலி தின்றான் இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். இதில் புலி என்பது சுவை பெயர். இந்த சுவை பண்பானது பழத்துக்கு ஆகி வந்திருக்கிறது. இங்கே புலி தின்றான் என்றால் புளியம்பழத்தை தின்றான் என்று பொருள். அப்போ புளி என்ற சுவை பெயர் பழத்துக்கு ஆகி வந்துள்ளது. இங்கே ஆகு பெயர் ஒரு முறை ஆகி வந்துள்ளது. எனவே இதனை நாம் ஒரு மடி ஆகு பெயர் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்த தொடரை பாருங்கள். புலி நட்டான். இதில் புலி என்னும் சுவை பெயர் பழத்திற்கு ஆகி பின்பு அதுவே அந்த புளியஞ்செடிக்கும் ஆகி வருகிறது. நன்றாக பாருங்கள். புளி என்னும் சுவை பெயர் முதலில் பழத்தை குறிக்கிறது. அடுத்ததாக அந்த பழத்தை கொடுக்கக்கூடிய மரத்தை குறிக்கிறது. இங்கே இரண்டு கட்டங்களாக ஆகுபெயர் வருகிறது. புளி பழத்துக்கு ஆதல் முதல் கட்டம், பழம் மரத்துக்கு ஆதல் இரண்டாவது கட்டம். இவ்வாறு புளி பழத்தை குறித்து பழம் மரத்தை குறிப்பதால் இங்கே இரண்டு முறை மடித்து வருகிறது. அதனால் இதனை நாம் இருமடியாகுபெயர் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக மும்மடியாகுபெயர். ஏற்கனவே இரண்டு முறை அடுக்கி வந்த இருமடியாகுபெயரை பார்த்தோம். இதில் அதுபோல மூன்று முறை அடுக்கி வரும். எடுத்துக்காட்டை பாருங்கள். கார் அறுத்தான். இதில் கார் என்பது கருமை என பொருள்படும். அதாவது நிறப்பண்பை காட்டுகிறது. இந்த கருமை என்ற நிறப்பண்பு மேகத்திற்கு ஆகி, இது முதல் மடிப்பு. கருமை என்பது மேகத்திற்கு ஆதல் முதல் அடுக்கு. மேகம் மழை பொழியும் காலத்தை குறித்து, இது இரண்டாவது மடி, இரண்டாவது அடுக்கு. மழை பொழியும் காலத்தில் விளையும் பயிர்களை குறிக்கிறது. இது மூன்றாவது மடிப்பு, மூன்றாவது அடுக்கு. நன்றாக கவனியுங்கள்.
கார் என்பது கருமை என்ற நிறப்பண்பை குறிக்கும். இந்த நிறப்பண்பு அதே நிறத்தில் உள்ள மேகத்தை குறிக்கிறது. முதல் கட்டம். அந்த மேகம் என்பது அந்த மழை பொழியும் காலத்தை குறித்து அந்த காலத்தில் விளையக்கூடிய பயிர்களை குறிக்கிறது. இதுபோல மூன்று முறை அடுக்கி வந்தால் அதை மும்மடியாகுபெயர் என்று குறிப்பிட வேண்டும். கார் அறுத்தான் என்றால் கார் பருவத்தில் விளைந்த பயிர்களை அறுத்தான் என்று பொருள். அப்போ இங்கே கருமை மேகமாகி, மேகம் மழை பொழியும் காலமாகி, மழை பொழியும் காலம் அந்த காலத்தில் விளைந்த பயிர்களுக்கு ஆகி மூன்று முறை மடித்து அடுக்கி வந்துள்ளதால் இதனை நாம் மும்மடியாகுபெயர் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக விட்ட ஆகுபெயர். இந்த ஆகுபெயரை கவனமாக கவனியுங்கள். தன் பொருளை விட்டுவிட்டால், அதாவது ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பொருள் இருக்கிறது. அது ஆகுபெயராக மாறும் பொழுது தன் பொருளை முழுவதுமாக இழந்துவிட்டால் அதனை நாம் விட்ட ஆகுபெயர் என்று குறிப்பிடுவோம். எடுத்துக்காட்டை பாருங்கள். சென்னை வென்றது. இந்த தொடரில் சென்னை என்பது ஒரு நகரத்தின் பெயர். ஆனால் இது ஆகுபெயராய் அந்த நகரத்தை குறிக்காமல் அந்த நகரத்தைச் சேர்ந்த வீரர்களை குறித்தது. அப்போ இந்த சென்னை என்ற நகரத்தின் பெயர் நகரத்தை குறிக்காமல், அதாவது தன் பொருளை முற்றிலுமாக இழந்துவிட்டு மக்களை மட்டுமே குறிக்கிறது. இவ்வாறு ஒரு இயற்பெயர் தன் பொருளை முற்றிலுமாக இழந்துவிட்டு வேறொரு பொருளுக்கு ஆகி வருவதை விட்ட ஆகுபெயர் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்ததாக விடாத ஆகுபெயர். ஒரு பொருளின் பெயர் ஆகுபெயராக மாறினாலும் தன் பண்பையும் பொருளையும் இழக்காமல் ஆகுபெயரோடு தொடர்பு கொண்டே வருவதைத்தான் விடாத ஆகுபெயர் என்று குறிப்பிடுகிறோம். ஒரு எடுத்துக்காட்டை பாருங்கள். புலி தின்றான். இந்த சான்றில் புலி என்பது சுவை பண்பு. இந்த புலி என்பது பழத்திற்கு ஆகி வருகிறது. இந்த பெயர் பழத்திற்கு ஆகி வந்தாலும் அந்த பழத்திலிருந்து புளிப்புச் சுவை நீங்குவதில்லை. புலி என்ற சுவை பெயர் பழத்துக்கு ஆகி அந்த பழத்துடன் தொடர்பு கொண்டே இருக்கிறது, ஒட்டியே இருக்கிறது. தன்னுடைய பொருளை இழந்து விடுவதில்லை. இந்த புளிப்புச் சுவை பழத்திலும் இருக்கிறது. இதுபோல ஒன்றன் பெயர் இன்னொன்றுக்கு ஆகி வரும்போது தன்னுடைய பண்பை தன்னுடைய பொருளை இழக்காத வண்ணம் இருப்பதை விடாத ஆகுபெயர் என்று குறிப்பிடுகிறோம்.
ஆகுபெயர் இலக்கணப் பகுதியில் தங்களுக்கு ஏதேனும் ஐயங்கள் இருந்தால் கருத்து பெட்டியில் குறிப்பிடவும். அடுத்த காணொளியாக அதனை நான் பதிவிடுகிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம். நன்றி.